சேலம் நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய செல்வகணபதி அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும் என்று சேலம் தொகுதி மக்களையும், கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய வெற்றி வேட்பாளர் மலையரசன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணும்னு கள்ளக்குறிச்சி தொகுதி மக்களையும் கேட்டுக்கிறேன். தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கும் பாமக, தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக, இவங்க அனைவரையும் ஒரு சேர வீழ்த்துங்க. வீழ்த்துவதற்கு தயாராகிட்டீங்களா? நீங்கள் அளிக்கும் வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், உங்கள் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த ஜனநாயகத்தை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். 40ம் நமதே, நாடும் நமதே. 40ம் நாடும், 40ம் நாடும், 40ம் நமதே, நாடும் நமதே. கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. 40ம் நாடும். டெல்லிக்கு கேட்கணும், சொல்லுங்க. நாடும் நமதே, 40ம் நமதே. நன்றி, வணக்கம்.